டெங். அண்ணா ஓகேவா? இந்த இடம் ஓகேவா அண்ணா? இங்கே தானே? ஆ, என்ன பாட்டு? இங்கே. ஆ, டை ஒன் டூ த்ரீ. எனக்கு பேப்பரே காமிக்கல. கொடுங்க அண்ணா, அந்த பேப்பரை கொடுங்க அண்ணா. One two three. அண்ணா, இந்த அண்ணா என்னை வேணும்னே வம்பிழுத்துனே இருக்காருண்ணா. இந்த பேப்பர்ல என்ன எழுதி வச்சிருக்காரு நீங்களே பாருங்க. ம். இதுல ஆ, இது எப்படி நம்ம படிக்க முடியும்? ஏபிசிடி ஒப்பந்தாடி வந்தா வாடி வராட்டி போட்டுன்னு எழுதி வச்சிருக்காரு இந்த அண்ணா. போனா நான் அதெல்லாம் பாட மாட்டேன், எங்க அம்மா திட்டுவாங்க. எங்க அம்மா சொன்ன அப்புறம் நான் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க என்னைய. அந்த நல்ல பாட்டு எழுதி கொடுங்க, இந்த பாட்டில் நான் பாட முடியாது போங்க. எதுக்கு எங்க அம்மா கூட நான் அடி வாங்குறதுக்கா? அது பாருங்க, ஏபிசிடி ஒப்பந்தாடி வந்த வாடி வராட்டி போட்டி எழுதியிருக்காங்க. இதெல்லாம் தப்பு தானே? குழந்தைங்க பாட்டு இதெல்லாம் நாங்களாம் குழந்தைங்களாம் நாங்கள் பாட மாட்டோம். ஆ, நல்ல பாட்டை எழுதி கொடுங்க. இந்த இடம் ஓகேவா? நானே பாடிக்கிறேன். ஏபிசிடி நானே பாடிக்கிறேன். இந்த இடம் ஓகேவா? ஏபிசி நானே பாடிக்கிறேன், இருங்க. ஓகேவா? ஏபிசிடி உங்க அப்பன் ஐயா, இந்த இவங்க தப்பு தப்பா வருது. இவருனால தான் எல்லாமே. நானே கரெக்டாக பாரு, இருங்க. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V X Y, ஐயோ, U V X Y W. ஐயோ, இந்த அண்ணாவால எனக்கு ஏபிசிடி கூட மறந்து போச்சு. இந்த மரமண்டிக்கு ஏபிசிடியே வர மாட்டேங்குது. எனக்கு வேணாம், இந்த வீடியோ பண்ணா எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குதா. ஆ, அண்ணா நான் ஏன்னா இந்த அண்ணாவை வேலையை விட்டு நிறுத்துறீங்க அண்ணா. எங்க காணா இந்த அண்ணாவை வேலையை விட்டு நிறுத்துறீங்க அண்ணா. தப்பு தப்பா எழுதி கொடுக்குறாரு. இந்த அண்ணா பேச்செல்லாம் கேட்டா நான் எப்படி நான் எப்படி எங்க அம்மா திட்டுவாங்க தெரியுமா? குழந்தைங்க பாட்டு தானே நாங்களாம் கேட்கணும். வேற பாட்டு எழுதி கொடுங்க போங்க. ஆ பண்ணுங்க வீடியோ, போங்க போங்க.